Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா?
தமிழக மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அதிமுக ஆட்சிக்கு வருவதுதான் ஒரே வழி என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியின் இருவேறு இடங்களில் நடைபெற்ற அதிமுக செயல் வீரர் கூட்டங்களில் அவர் பங்கேற்று பேசினார். அப்போது எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர் என்றார். மேலும் பேசிய அவர், அதிமுகவினர் அனைவரும் இணைந்து ஒற்றுமையுடன் பணியாற்றினால் இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று தெரிவித்தார். திமுக ஆட்சியில் அனைத்து வரிகளும் எல்லா விலைவாசிகளும் கூடிவிட்டதால் மக்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து வருவதாக தெரிவித்த ராஜேந்திர பாலாஜி, மக்களின் பிரச்சனைகளை தீர்க்க ஒரே வழி அதிமுக ஆட்சிக்கு வருவதுதான் என்றார்.
திமுக ஆட்சியிலே மக்கள் பல்வேறான துன்பத்திற்கு ஆளாக்கப்படுகிறார்கள். வீட்டு வரியை கூட்டியாச்சு, சொத்து வரியை கூட்டியாச்சு, இட வரியை கூட்டியாச்சு, பத்திரப்பதிவு கட்டணத்தை கூட்டியாச்சு, பத்திரம் முடிக்க முடியல, மண்ணெண்ணெய் வாங்க முடியல, ரேஷன்ல போனா துவரம் பருப்பு வாங்க முடியல, எங்கேயும் கிடைக்கல, பருப்பு விலை கூடி போச்சு, பால் விலை பதினெட்டு ரூபா முப்பத்தி ரூபாய் ஆகி போச்சு, எல்லா விலையும் கூடி போச்சு, துவரம் பருப்பு கூடி போச்சு, எல்லா அரிசி விலை எல்லா விலையும் கூடி போச்சு. விளைச்சல் இருக்கு, ஆனா விவசாயிக்கு விலை இல்லை. விளைச்சல் இருக்கு, ஆனா விற்பனை குறையல. காரணம் என்ன? பதுக்குன்றவர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. பருப்புகளை வெளி வெளி ஸ்டேட்டுக்கு கடத்துறாங்க, அரிசிகளை வெளி ஸ்டேட்டுக்கு கடத்துறாங்க. ரேஷன் கடையில மண்ணெண்ணே கிடையாது, துவரம் பருப்பு கிடையாது, பருப்பு குழம்பு வைக்க முடியாது. திமுக ஆட்சியில பருப்பு குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆகி போச்சு. எண்ணெய் ஊத்தி தாளிக்க முடியாது, தாளிக்க எண்ணெய் இல்லை, தாளிக்க தங்கம் இல்லை. எல்லா பிரச்சனை, பிரச்சனை மேல் பிரச்சனை, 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 பிரச்சனை. திமுக ஆட்சி வந்ததிலிருந்து பிரச்சனை. இந்த பிரச்சனைகளை தீர்க்க ஒரே வழி அதிமுக ஆட்சி வர வேண்டும், எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும். அதற்கு தேவையான களப்பணிகளை நாம் செய்ய வேண்டும்.